வணக்கம். ஞானஜெயமந்தி ஜெயா நடேசன். வியாழன் கவிதை நேரம் 1977. வாழ்வில் கலையும் தொடரா நிலையும். ஆதி பழந்தமிழ் நூல்களில் பதிந்தது. ஆயகலைகள் 64 என வந்தது. கலைகளுக்கு சரஸ்வதி தலைவியானது. உலகிலே தமிழருக்குரிய தானதாய் ஆனது. தொடரா நிலையில் மறைந்தும் போகுது. கலைகள் பணத்திற்கு நன்று இரையாகுது. போட்டியில் கலைகள் வானில் பறக்குது. பிள்ளைகளுக்கு அர்த்தமற்ற கலையாக நிற்கின்றது. பெற்றோரின் திணிப்புக்கு பிள்ளைகள் ஆளாகுது. கலையில் ஆர்வம் இருந்தால் முயற்சியில் முன்னேறுவது. புரிந்துணர்வுடன் நடந்து கொண்டால் கலையை வளர்க்க காலமுண்டு. பணம் படைத்தவர்கள் கலையை வளர்ப்பது லாபகரமானது. வசதி குறைந்தவர்கள் கேள்விக்குறியானது. தமிழூலம் கலையை தொடர்ந்தால் தமிழ் என்றும் அழியாது வாழும். நன்றி.